பால் குவளையில் வந்து என் கணவரை வந்து கைவிட சொன்னாங்க. கணவர் கைவிட்டு பால் குவளையை வெளியே எடுக்கும் போது 3/4 அடி உயரமுள்ள முருகன் சிலை, ஒரு பக்கம் வேல், ஒரு பக்கம் மயில். ரொம்ப அம்மாவின் சித்தாடல்ல வந்து இது ஒரு அற்புதமான சித்தாடல். அதாவது நாங்கள் எல்லாருமே வந்து மெய் சிலிர்த்து அம்மாவின் பாதத்தை விழுந்து வணங்கினோம். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா ஒரு தட்டை எடுத்துட்டு வர சொன்னாங்க. சரி, தட்டில் வந்து வேப்பிலையை கிள்ளி போட சொன்னாங்க. வேப்பிலையை கிள்ளி நானும் என் கணவரும் தட்டை பிடிச்சிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு சிவப்பு முடிச்சு விட்டு ஒரு துணி வந்து விழுந்தது. உடனே அம்மா வந்து அதை பிரித்து பாருனாங்க. அந்த அந்த சிவப்பு துணியை பிரித்து பார்க்கும்போது வந்து நவரத்தின கற்கள்கள் இருந்தது. அம்மா என்ன சொன்னாங்க, அந்த கற்களை எடுத்து வாசல் நிலையில் புதைத்து விடு, நவகிரக தோஷம் உன் குடும்பத்திற்கு அண்டாது அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமா இதெல்லாம் வந்து அம்மா வந்து பூர்வ ஜென்ம புண்ணியமோ இல்லை நம் கர்ம வினைகளை போக்குவதற்கு அம்மாவே வந்து நேர்ல வந்து இதெல்லாம் செய்யற மாதிரி ஒரு பெரிய அற்புதம்.